அனைவருக்கும் வணக்கம். ALP அட்சய லக்ன பத்ததின்ற ஒன்றை கண்டுபிடிச்சி அதை அனைவருக்கும் கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பளித்த ஐயா pothuvudaimoorrthy sir அவர்களுக்கு மிக்க நன்றி. நான் இந்த ஏஎல்பியில் கற்றுக்கிட்ட விஷயம் என்னென்னா, வாழ்க்கைனா என்ன, நமக்கு வந்து ஏ ஜாதக கட்டங்கள் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குது, வாழ்க்கையில் நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம எப்படி கற்றுக்குறோம், எப்படி தெரிஞ்சுக்கிறோம், வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை நம்மளை எப்படி நம்ம தடுத்துக்கலாம் அப்படின்ற நல்ல விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். தெரியாத நிறையா விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். ஜாதகத்தை பற்றி எனக்கு வந்து தெரியும், ஆனால் ஃபுல்லாக தெரியாது. ராசி கட்டம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, நவாம்சம்னா என்ன, இந்த மாதிரி சில விஷயங்கள் தான் தெரியும். மற்றபடி ஃபுல்லாக தெரியாது. அந்த எல்லா விஷயங்களும் கற்றுக்கிட்டேன். அது போக என் வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் வரும், அதை நான் எப்படி சரி செஞ்சுக்கலாம், அதை எப்படி நான் தீர்த்துக்கலாம் அப்படின்ற விஷயங்களையும் கற்றுக்கிட்டேன். ஜாதகம் அப்படின்றது ஒரு மனித வாழ்க்கைக்கு ஒரு உயிர் அப்படின்றது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்மளை நம்ம காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரு அத்தியாயன்றது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்மளால் நாலு பேர்த்துக்கு நல்லது செய்ய முடியும், அதுக்கு அடிப்படை இந்த ஜாதகன்றது கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு பயிற்சி அளித்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மிக்க நன்றி. ஒரு எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கணுமோ அந்த மாதிரி ரொம்ப பொறுமையாக, நிதானமாக, எந்த இடத்துலையும் கோவப்படாமல், தெரியாத விஷயங்களை மெதுவாக ஒன்றுக்கு நாலு தடவை திரும்ப திரும்ப சொல்லி கொடுத்து நமக்கு புரிய வச்சு நல்லா சொல்லி கொடுத்தாங்க. இந்த கிளாஸில் நிறைய பேர் இருக்காங்க, நானூறு பேர் இருக்காங்க. அந்த நானூறு பேர்த்தில் பாதி பேர்த்துக்கு ஜாதகம்னா என்ன அப்படின்றது தெரியும், பாதி பேர்த்துக்கு பன்னெண்டு கட்டம்னா என்னன்றது தெரியாது. மேஷம்னா என்ன, ரிஷபம்னா என்ன, பன்னெண்டு ராசிகள்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எந்த வீட்டுக்கு எந்த இது அதிபதி, எது ஆட்சி, எது உச்சம், எது நீசம், இந்த மாதிரி எந்த விஷயங்களும் தெரியாது. அது எல்லாத்தையும் பொறுமையாக, நிதானமாக, அமைதியாக நமக்கு நல்லா சொல்லி கொடுத்தாங்க. நமக்கு பரிந்துரை செய்த கோச்சும் நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, நல்லாவே சொன்னாங்க. ஒரு விஷயம் தெரியலை, இது எப்படி அப்படின்னு கேட்டால், நீங்கள் வாய்ஸ் நோட் போட்டால் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியும். ஆனால் நம்மளுடைய பரிந்துரை சரியான முறையில் இருக்காது. நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் கேட்டுக்கலாம், எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களும் நான் சொல்லலாம். நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்ட் போடுறத விட கால் பண்ணி பேசுங்க அப்படின்ற ஒரு ஃப்ரீடம் கொடுத்தாங்க. எப்போ என்ன டவுட்னாலும் கேளுங்க, உங்களுக்கு தேவையானதை நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதில் என்னுடைய மனமார்ந்த திருப்தி என்னென்னா, எனக்கு கோச் எனக்கு வ வகுப்பு கற்றுக் கொடுத்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் நல்லா சிறப்பான முறையில் இது பண்ணாங்க. எனக்கு பரிந்துரை செய்த கோச்சுமே எனக்கு சிறப்பான முறையில் எல்லாத்தையுமே செஞ்சாங்க, சொன்னாங்க. இதுக்கப்புறமும் எனக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் அவங்கக்கிட்ட தெ கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த உலகத்தில் ALP அப்படின்ற ஒன்று இருக்குது, அதன் மூலம் பயனடைய முடியும், அதன் மூலம் நம்ம எதிர்காலத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும், நம்மளை நம்பி வர்றவங்களுடைய எதிர்காலத்தையும் நம்ம புரிஞ்சு செயல்படுத்த முடியும் அப்படின்னு கண்டுபிடிச்சி ஒவ்வொன்றையா அலசி ஆராய்ந்து இது அனைத்து பெருமக்களுக்கும் போய் சேரணும்னு நல்ல முயற்சியில் எடுத்து கொண்டு போகிற ஐயா pothuvudaimoorrthy sir அவர்களுக்கு என் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள், நன்றிகள்.